Kamaraj காய்கறி மார்க்கெட்டினுடைய கட்டுமான பணிகள் குறிப்பாக ஏறத்தாழ 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட காமராஜ் மார்க்கெட் இது.
ஆமாம், இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க.
நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் கடைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், வணிகம் செய்யக்கூடியவர்கள் புதிதாக எங்களுக்கு கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றவுடன் 6,75,00,000 ரூபாய் நிதிகளை ஒதுக்கி அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு, குறிப்பாக இந்த இடத்தில் 160 கடைகள் அமைப்பதற்கான வடிவமைப்புகள் செய்யப்பட்டு பணிகள் மிக விரைவாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ம் ம் ரெக்கார்ட் ஆகல. ரெக்கார்ட் போடு. கொஞ்சம் கீழே அமுச்சு விடு. லைட்டாக கீழே பிடியா.
இந்த 160 கடைகளில் 123 கடைகள் இப்பொழுது பணிகள் முடிந்திருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய 37 கடைகளுக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் பணிகள் முடிக்கப்பட்டு ஜனவரி முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய வணிக பெருமக்களுடைய பயன்பாட்டிற்கு இந்த கடைகள் ஒப்படைப்பு செய்யப்பட உள்ளன. எனவே இந்த பணிகளை பொறுத்தவரை நீண்ட ஆண்டுகளுடைய கோரிக்கை, அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 6,75,00,000 ரூபாய் நிதிகளை கொடுத்து இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் இது மாதிரி நிறைய பணிகள் கரூர் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மீன் மார்க்கெட்டில் தொடங்கி நூலகம், புதிய பேருந்து நிலையம், அது நீதிமன்ற வழக்கு இருக்கிறதுனால அந்த பணி நடக்காமல் இருக்குது. இது போன்ற பணிகள், மகளிர் தங்கும் விடுதி, அதற்கு அந்த கட்டிடங்கள் தேர்வு செய்ய அந்த இடிக்க வேண்டிய சூழல் இருந்தது. பழைய மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தினுடைய அந்த இடம், அதையும் அரசினுடைய ஒப்புதலை பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பணிகளும் விரைவாக தொடங்க இருக்கின்றன. எனவே கரூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிதிகளை கொடுத்து திட்டங்களை கொடுத்து அந்த பணிகளையும் விரைவுபடுத்த வேண்டும் என்று தொடர்ந்து ஆய்வுகளை நடத்தி உத்தரவுகளை வழங்குகின்றார்கள். விரைவாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இன்னைக்கு adani மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
மினி டைடல் பார்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வார காலம் அல்லது 10 தினங்களுக்குள்ளாக இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் மாவட்ட ஆட்சியரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசு நிலங்கள் என்பது கரூர் மாவட்டத்தில் மிக குறைவாக, மிக மிக குறைவாக இருக்கின்றன. போதிய அளவு அரசினுடைய திட்டங்களுக்கு தேவையான அரசு நிலங்கள் இல்லாமல் இருக்கின்றன. எனவே அதை போக்கக்கூடிய வகையில் புதிய இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணிகளை மாவட்ட ஆட்சியரோடு இணைந்து செய்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்படும்.
அண்ணா, இன்னைக்கு adani மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க யூஎஸ் அமெரிக்காவில்,
ஒரே நிமிஷம்.
அது சம்மந்தமாக.
இல்லை, காலையிலேருந்து நான் கூட சோசியல் மீடியா சில செய்திகள் எல்லாம் பார்த்தேன். அதாவது பல மாநிலங்கள் அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டதில் tamilnadu ஒரு வரி சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சிலர் சோசியல் மீடியாவில் அதையும் அந்த கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க. tamilnadu மின்சார வாரியத்தை பொறுத்தவரை adani நிறுவனத்தோடு எந்த விதமான வணிக ரீதியிலான தொடர்புகளும் கடந்த 3 ஆண்டுகளாக இல்லை. அதை முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். வணிக ரீதியான தொடர்புகள் எந்த வகையிலும் tamilnadu மின்சார வாரியத்துக்கும் adani நிறுவனத்திற்கும் இல்லை. tamilnadu மின்சார வாரியத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டினுடைய மின் தேவையை கருத்திலே கொண்டு மத்திய இருக்கக்கூடிய மத்திய மின்சாரத்துறையோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளோடு 1500 மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. அந்த நிறுவனத்தோடு தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் புரிந்துணர்வை செய்திருக்கின்றன. குறிப்பாக Solar Energy Corporation of India Limited, இது மத்திய அரசினுடைய நிறுவனம். அந்த நிறுவனங்கள் தான் யாரெல்லாம் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்கள் அந்த நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து கொண்டு அந்த நிறுவனம் மற்ற மாநிலங்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு விலை இறுதி செய்யப்பட்டு அதன் பிறகுதான் அந்த அரசு, மத்திய அரசு நிறுவனம் அந்தந்த மாநிலங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்வார்கள்.
ஏய், கீழே அமுத்தி பண்ணு கோபால்.
அந்த வகையில் Solar Energy Corporation of India Limited நிறுவனத்தோடு தமிழ்நாடு மின்சார வாரியம் 1500 மெகாவாட் அளவிற்கு கொள்முதல் செய்வதற்காக 25 ஆண்டு கால கொள்முதலுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே அது மிக குறைந்த விலைக்கு 2 ரூபாய் 61 பைசா அளவிலே கொள்முதல் செய்வதற்கு மிக குறைந்த விலையில், மிக மிக குறைந்த விலையில், உங்களுக்குலாம் தெரியும் ADMK ஆட்சியில் 7 ரூபாய் 1 பைசா கொள்முதல் செஞ்சாங்க. இப்போ அதே மின்சாரம் சோலார் உற்பத்தி மின்சாரம் வந்து 2 ரூபாய் 61 பைசா கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதுவும் வந்து Solar Energy Corporation of India Limited மத்திய எரிசக்தி துறையினுடைய ஒரு அங்கம், அதனுடைய நிறுவனம், அதில் தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதானி நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் எந்த விதமான நேரடி தொடர்பும் இல்லை. இதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம்.
ஆனால் மின்னகத்தில் இதுவரை கிடைக்கப்பெற்ற புகார்கள் நடவடிக்கைப்பட்டது எவ்வளோ?
ஏறத்தாழ வந்து 97 விழுக்காடு புகார்களுக்கு, வரக்கூடிய புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய புகார்களுக்கு விரைந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டங்களை உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்றது, இப்போ கணபதி என்னை கேட்டதுனால நான் அந்த கருத்துக்களை சொல்றேன். சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சியில் நீங்கள் வந்து யூடியூப்லையா இருக்கட்டும், அல்லது ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் போடக்கூடிய கார்டு, உங்களுடைய செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய கார்டுகள் கூட அது ஒரு சிலர் அந்த கார்டுகளை போட்டிருக்காங்க. அதை முதல்ல தெளிவுபடுத்திங்க. எந்த விதமான தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும், ஏன்னா அதானி நிறுவனத்தின் மீது சொல்லப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. அது முதல்ல தெளிவுபடுத்திங்க. அது ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடத்துல கேட்கலாம், இல்லை இன்னும் சந்தேகம் இருந்தால் எங்கள் அதிகாரிகிட்ட கேட்கலாம், சிஎம்டிகிட்ட கேட்கலாம், செக்ரட்டரிகிட்ட கேட்கலாம். அதனால் அரசாங்கம் இதை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், கரூர் பேருந்து நிலையம் விரைவில் பணி ஆரம்பிக்கப்படும்.
இல்லை, அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த வழக்கு யார் பின்னாடி இருந்து தாக்கல் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். யார் தாக்கல் செஞ்சாங்க, அந்த பணி நடக்கக்கூடாது அப்படின்னு முட்டுக்கட்டை போடுறாங்க. ஏன் நூலகத்துக்கு கூட ஒரு பிரம்மாண்டமான நூலகம் திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அவருடைய வாய்ப்பை அதை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. விரைவில் அந்த நூலகம் திறந்தால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், வசதியாக இருக்கும்ட்டு. அதையெல்லாம் முடக்கக்கூடிய வகையில் அதுக்கும் சில முட்டுக்கட்டைகள்லாம் போட்டாங்க. நீதிமன்றம் வரைக்கும் கூட போனாங்க. நீதிமன்றத்தில் ஆணைகளை பெற்று அரசினுடைய ஒப்புதலை பெற்று அந்த பணி விரைவாக தொடங்க இருக்கின்றோம். எனவே பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை நீதிமன்றத்தினுடைய விசாரணை முடிந்து தீர்ப்பு வருவதற்கு காத்திருக்கின்றோம். தீர்ப்பு வந்தவுடன் நல்ல தீர்ப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். தீர்ப்பு வந்தவுடன் கண்டிப்பாக அந்த புதிய பேருந்து நிலையம் விரைவாக முடிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த புதிய பேருந்து நிலையம் மக்களுடைய பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இந்த
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம்.
மத்திய மின் தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய நம்ம நிலக்கரி இப்போ முறையாக கிடைக்குதுங்களா?
இல்லை, நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ கையிருப்பு இருக்கு. தேவையான அளவுக்கு நிலக்கரி கொள்முதல் வந்து நம்ம தயாராக இருக்கோம். என்ன உற்பத்திக்கு தேவையோ அதில் தயாராக இருக்கு. ஏன்னா இப்போ கோடை காலம் இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு இப்போ நிலக்கரி கையிருப்பு இருக்கு.
ஓகே,
அதனால ஒரு கருத்தை நீங்கள் இதை தெளிவுபடுத்திங்க.
சரி.
நன்றி.
ஆனால் இந்த மேலப்பாளையம் கோயம்பள்ளி பாலம் எப்படி இருக்குதுன்னா அது கொஞ்சம் மேலப்பாளையம் டு கோயம்பள்ளி பாலம்.
மேலப்பாளையம் கோயம்பள்ளி பாலம் என்பது ஏற்கனவே நாங்கள் பல முறை உங்களிடத்தில் சுட்டி காட்டிருக்கோம். நீங்களும் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. அது சுற்றுவட்ட சாலையோடு சேர்த்து அந்த பணிகளை செய்வதற்காக முதலில் திட்டம் வடிவமைக்கப்பட்டது. அந்த திட்டத்தை மாற்றி சுற்றுவட்ட சாலைகளுக்கு அதிகமான நிதிகள் தேவை என்பதால் அதை பிரித்து கோயம்பள்ளி மேலப்பாளையம் பாலத்தை மட்டும் தனியாக பிரித்து ஏறத்தாழ 900 மீட்டர் அளவுக்கு, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அளவுக்கு சாலை அமைத்து அந்த பாலத்தினுடைய இணைப்பு சாலைகளை அமைத்து பாலம் பொதுமக்களுடைய பயன்பாட்டில் கொண்டு வருவதற்கான கருத்துரு தயார் செய்யப்பட்டு விரைவில் அந்த பணி தொடங்க இருக்கின்றோம். அந்த 1 கிலோமீட்டர் 900 மீட்டர் அளவுக்கு சாலை அமைக்கப்பட்டவுடன் உடனடியாக பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
ஓகே.